Holi பண்டிகையில் முஸ்லீம்களை சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு மாநில முதல்வரே சொல்றாரு அப்படின்னா எவ்வளவு வன்மமும் மதவெறியும் அவருடைய மனசுக்குள்ள இருக்கும். இந்தியாவில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றாக கொண்டாடக்கூடிய இந்த பண்டிகைகளை முற்றாக நிறுத்தணும், இந்து பண்டிகைகளை ஒரு மதவெறி நடவடிக்கையாக மாற்றணுங்கிற இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா இன்னைக்கு டெவலப் ஆகிட்டே இருக்கு. ஹோலி பண்டிகையில பயன்படுத்தக்கூடிய பல வண்ணங்கள் என்பது இந்தியாவுடைய வேற்றுமை ஒற்றுமை என்பதனுடைய அடையாளம் தான். அதை காலி பண்ணிட்டு காவிங்கிற ஒரு வண்ணத்தை பூசி ஒரு பிளவு அரசியலை உருவாக்கக்கூடிய இந்த மதவாத சக்திகளிடம் நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வழக்கமாக டிவியில் விளம்பரம் வரும். ஆனால் ஒரு விளம்பரத்தை சமூக வலைதளங்களில் எல்லாரும் பாராட்டுறாங்க, பகிர்ந்துட்டே இருக்கிறாங்க. surf excel அதோடைய விளம்பரம். ஒரு பெண் குழந்தை சைக்கிளில் வரும், மேலிருந்து எல்லாரும் அந்த குழந்தை மேலே கலர் கலராக பொடியை தூவாங்க. அந்த பொடியெல்லாம் அந்த குழந்தையோடைய உடலில் இருக்கும். நேராக போய் ஒரு இடத்துல ஒரு முஸ்லீம் பையனை கூப்பிடும். முஸ்லீம் பையன் அந்த பெண்ணுக்கிட்ட வந்த உடனே மேலே இருந்து கலர் பொடியை தூக்குறவங்க அப்படி நிப்பாட்டுருவாங்க. இந்த குழந்தை நேராக அந்த பையனை கூட்டு போய் பள்ளிவாசல் வாசலில் விட்டுட்டு, நீ தொழுகை முடிச்சுட்டு வா, நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்றதோட இந்த விளம்பரம் முடியும். முஸ்லீம் சிறுவன் மேலே அந்த கலர் பொடியை நம்ம தூவக்கூடாது, அவன் தொழுகைக்கு போகிறான், போயிட்டு வந்த பிறகு நாம் அந்த விளையாட்டை ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பண்டிகையை கொண்டாடலாம் அப்படின்னு குழந்தைங்க மெசேஜ் சொல்கிற மாதிரியான ஒரு அருமையான விளம்பரம் இன்னைக்கு சமூக வலைதளங்களை பெரிய ஈர்ப்பு உருவாக்கியிருக்கு. இந்த விளம்பரம் ஏன் இப்போ எல்லாரும் பார்க்குறாங்க? ஆர்எஸ்எஸ் கூட்டம் உருவாக்கக்கூடிய மதவெறி பின்னணியில இந்த விளம்பரம் இயல்பிலேயே எல்லாருடைய மனசையும் ஈர்த்திருக்கு. yogiadityananth கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? ஹோலி பண்டிகை வருது, அது இந்துக்களுக்கான பண்டிகை, அந்த பண்டிகையில இஸ்லாமியர்களை நீங்க சேர்த்துக்க கூடாது அப்படின்னு பகிரங்கமா ஒரு மாநிலத்துடைய முதல்வர் சொல்றாரு. இந்து பண்டிகையாக இருந்தாலும் இஸ்லாமிய பண்டிகையாக இருந்தாலும் ஆண்டாண்டு காலமாக எல்லா சமூக மக்களும் ஒன்றாக கொண்டாடுகிற இந்திய சூழல்ல க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஏன் உத்தரப்பிரதேசத்தில் பள்ளிவாசல்களை க்ளோஸ் பண்றாங்க அப்படின்னா, ஹோலி பண்டிகை கொண்டாடுகிற போது அந்த உற்சாக மிகுதியில இந்து மக்கள் வந்து அந்த பள்ளிவாசல் மேலே ஏதாவது தூக்கி எறிஞ்சிருவாங்க, நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு ஆண்டுகளாக கொண்டாடக்கூடிய இந்துக்கள், ஹோலி பண்டிகை கொண்டாடக்கூடிய இளைஞர்கள் பள்ளிவாசல் எதுவுமே பண்ணதில்லையே அப்படின்னா நீங்க பண்ணணுங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் இதை வந்து நீங்க உருவாக்குனீங்களாங்கிற சந்தேகத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில இன்னைக்கு பள்ளிவாசல்களை அடிச்சு உடைக்கிற காட்சிகள் சமூக வலைதளங்களை டிவியில பரப்பி பரப்பிட்டே இருக்கிறாங்க. அப்படின்னு இவங்களோட நோக்கம் என்னன்னா, இந்தியாவில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றாக கொண்டாடக்கூடிய இந்த பண்டிகைகளை முற்றாக நிறுத்தணும், இந்து பண்டிகைகளை ஒரு மதவெறி நடவடிக்கையாக மாற்றணுங்கிற இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா இன்னைக்கு டெவலப் ஆகிட்டே இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள், அது இந்துக்களாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும், பண்டிகைகளில் ஒன்றாக கலக்கக்கூடியவங்க, மத நல்லிணக்கத்தையும் மதச்சார்பின்மையும் போற்றி பாதுகாக்கக்கூடியவங்க. அவங்கள ரெண்டா பிரித்து தன்னுடைய சுயநலத்தின் மூலமாக இன்றைக்கு ஒரு அரசியலை அவங்க நிறைவேற்ற நினைக்கிறாங்க.
Holi பண்டிகையில பயன்படுத்தக்கூடிய பல வண்ணங்கள் என்பது இந்தியாவுடைய வேற்றுமை ஒற்றுமை என்பதனுடைய அடையாளம் தான். அதை காலி பண்ணிட்டு காவிங்கிற ஒரு வண்ணத்தை பூசி ஒரு பிளவு அரசியலை உருவாக்கக்கூடிய இந்த மதவாத சக்திகளிடம் நாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அப்படிங்கிறது மட்டுமல்ல, மத நல்லிணக்கத்தையும் மதச்சார்பின்மையும் ஒன்றாக கூடி பாதுகாக்கிற போதுதான் இது மாதிரி சக்திகள் அரசியல் அரங்கத்திலிருந்து தனிமைப்படுத்த முடியுங்கிற ஒரு மெசேஜை இன்றைக்கு அவருடைய நடவடிக்கை மீண்டும் உணர்த்துது.